வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல் ஆரம்பித்து ஆரம்பித்து இன்னையோட ஆயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் வந்திருக்கீங்க. நன்றி, வணக்கம். நம்ம இப்போ மயன் மந்திரம் பார்த்தீங்களா, இதான் மயன் மந்திரம். இதுலேருந்து நம்ம ஒரு கிலோமீட்டர் மேற்க போனோம்னா ஒரு சைட்டு வருதுங்க. அதில் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டே நம்ம ஒன்றரை லட்சம் தான் கொடுக்கோம். நம்ம சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைப் எட்டுனால ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷலாக அந்த வீடியோ போடுதோம். ஒரு பிளாட்டே ஒன்றரை லட்சம் தான். லேஅவுட் வந்து ப்ரைம் ஒர்க் ஆகிருக்குங்க. பத்திரம் போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன அப்ரூவ்டு வாங்கி கொள்ளலாம். பக்கத்தில் ஒரு சைட்டு வந்து ஒரு சென்டு ரெண்டே கால் லட்சம்னு இந்த இதுதான் ஜாஸ்மின் இந்த நகரில் வந்து ஒரு சென்டு ரெண்டே கால் லட்சம்னு சேல் பண்ணியிருக்காங்க. இது பக்கத்தில் தான் நம்ம சைட்டு இருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டு வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும். லேஅவுட் வந்து அப்ரூவ்ட் ஆயிடுச்சு. நீங்கள் பத்திரம் போட்டுட்டு பத்தாயிரரூவா கட்டினீங்கன்னா உங்களுக்கும் டிடிசி அப்ரூவ்டு வந்துடும். சரியா? இப்போ நம்ம வந்து சைட்டுக்குள்ளே போகிறோம். இதில் வந்து பஸ்ஸெல்லாம் வரும். வெட்டுவாங்குளம், வேளார்குளம் அப்படின்னு ஒரு நாற்பத்தொன்னாம் நம்பர் பஸ்ஸெல்லாம் வருங்க. இதுதான் சைட்டு. மழை பெஞ்சனால முள்ளாக வளர்ந்துருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணால் சைட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். மழை பெஞ்சனால அந்த சைட்டு பூரா முள்ளாக தான் இருக்குது. வாங்கினவங்க இப்போ ரீசேல் பண்ணுறாங்கங்க. பத்து பிளாட் நம்மள்ட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்பெஷல் நம்ம சேனல் ஆயிரம் சப்ஸ்கிரைப் ஏற்றி ஏற்றினால சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சூப்பரான வீடியோவாக தான் நம்ம போடுவோம். நல்ல நல்ல பிளாட்டாக தான் நம்ம சேனலில் சூஸ் பண்ணி போடுவோம். வாங்குகிற கஸ்டமர்களுக்கு நஷ்டமே வரக்கூடாது. இதுதான் நம்ம சேனல். வாங்குகிற கஸ்டமருக்கு நஷ்டமே வரக்கூடாது, நன்றாக இருக்கணும். வாங்குறவங்க வந்து பெஸ்ட்டான இடமா தான் நம்ம போடுறோம். இதுதான் நம்ம சைட்டு. ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும். இதுக்கு கிழக்க ஒரு சைட்டு இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு சென்டே ரெண்டே கால் லட்சம்னு சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு அதுக்கு மேற்க தான் அந்த சைட்டு இருக்குது. சுற்றி தார் ரோடு தான் இருக்குது. பஸ்ஸெல்லாம் வரும். வேலர்குளம், வெட்டுவாங்குளம்னு ஜங்ஷன்லேருந்து வரும். அதுலேருந்து கிழக்க வந்து உங்களுக்கு கொண்டா திருப்பணி கரிசல்குளத்தில் வந்து ஒரு ரிங் ரோடு வரப்போகுது. மேற்கு புறவழிச்சாலை எழுநூற்றி நாற்பது கோடியில் வரப்போகுது. வந்துன்னா அந்த ஏரியா பூராமே உங்களுக்கு வீடாக மாற ஆரம்பிச்சிடும். எல்லாருமே இடத்தோட ரேட்டு கண்டிப்பாக கூடும். மக்கள் அந்த பக்கமாக வந்துட்டுருக்காங்க. குறைஞ்ச சின்ன பட்ஜெட்டில் இடம் வேணும்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அவங்களாம் இந்த வீடியோவை நல்லா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும். லேஅவுட் வந்து அப்ரூவ்ட் ஆகி விட்டது. நீங்கள் பத்திரம் போட்டுட்டு நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா கட்டினீங்கன்னா டிடிசி அப்ரூவ்டு நீங்களும் வாங்கி கொள்ளலாம். நல்ல லேஅவுட்டு தாங்க. தண்ணி வசதி நல்லா இருக்கும். பக்கத்துலேயே ஒரு சென்ட் ரெண்டே கால் லட்சத்து சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்மள்ட்ட கையில் வந்து ஒரு பத்து பிளாட்டு தான் இருக்குது. தேவைப்படுபவர்கள் நம்மளை உடனே தொடர்பு கொள்ளவும். நம்ம பத்திரம் போட்டு கையில் கொடுத்துடலாம். பத்திர செலவு உங்களுக்குள்ளது தான். சரியா? சப்ஸ்கிரைப் செய்த சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி.